தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர்லேருந்து நமக்கு ஐந்து கிலோமீட்ரு உட்புறமாக சைட்டு வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடம், முப்பத்தி ஐந்து சென்ட்டுங்க. தரமான சைட்டு. தார் ரோடு ரூட்டில் தான் இந்த சைட்டு இருக்குதுங்க. இந்த சைட்டுடைய தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஐம்பது அடி ரோடுங்க. இது கிராமத்துக்கு செல்லக்கூடிய இது ஒரு தார் சாலை ரோடு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுபது அடி வருங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் ஒரு அறுபது அடி வருது. ஒரு தரமான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. நம்ம உத்திரமேரூர் ஏரி பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு அருகாமையில் தான் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸுங்க. சைட்டுக்கு மெயின் என்ட்ரன்ஸு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி வேலி எல்லாமே போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தம் முப்பத்தி ஐந்து சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள்லாம் வந்து கிடையாதுங்க. நம்ம சேனலில் லீகல் இல்லாத சொத்து தான் நம்ம மேக்ஸிமம் வந்து கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். இது ஒரு புஞ்சை இடம், தரமான சைட்டு, முப்பத்தி ஐந்து சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தி அஞ்சாயிரங்க. தரமான சைட்டு. மண்ணை பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க, பியூர் ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு கிடையாது. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஐந்தே கிலோமீட்டர் வரும். நம்ம உத்திரமேரூர் மானாமதி அமைப்பநல்லூர் அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூன்று கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. முப்பத்தஞ்சு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உத்திரமேரூர், காஞ்சிபுரம், செய்யாறு, வந்தவாசி, தெள்ளாறு, திண்டிவனம், விழுப்புரம் போன்ற பகுதிகள்லாம் நம்ம வந்து லேண்டு வந்து விற்பனை செய்கிறோங்க. அதனால் உங்களுடைய சொத்துக்களை வந்து விற்கணும்னா நம்ம நேரடியாக நீங்கள் அணுகுங்கள். நீங்கள் நேர்மையான முறையில் சொத்துடைய த லேண்டுடைய ரேட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் நேர்மையான முறையில் விற்று தருவோங்க. அதனால் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எப்போயுமே லேண்டு கொடுக்குறோங்க. ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்ம லேண்டை கொடுக்குறோம். அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம எப்போயுமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் தான் அதிகமாக கொடுப்போங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். முப்பத்தி ஐந்து சென்ட்டு, ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயருங்க, பெண்டு கிண்டு கிடையாது. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மண் பாருங்கள், தரமான மண்ணுங்க.
இடம் வந்து பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயரு. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் எப்போயுமே சிட்டிங்கு. அதனால் ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. முப்பத்தைந்து சென்ட் ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரம். நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருதுங்க. இது ஒரு புஞ்ச இடம், தரமான சைட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.